யூஎஸ் மீடியா செய்திக்காக பொன்மலர் செந்தில்குமார். திருமலைகிரி ஸ்ரீ சைலகிரிநாதர் திருக்கோவிலில் மே 22ஆம் தேதி வைகாசி விசாகம் மற்றும் பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. ஸ்ரீ சைலகிரிநாதருக்கும் ஸ்ரீ சைலாம்பிகை அம்மைக்கும் தீபாராதனை சிறப்பாக காட்டப்பட்டது. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. அப்பனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. பக்தி பெருக்கில் எந்தன் ஊர் உருக, அந்த பரவசத்தில் என் உயிர் உருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, எந்தன் சந்ததியே உனக்கு அடிபணிய இறைவா. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்து என்னை அழைத்த திருவருளே, திருமலைகிரியில் உறையும் அருட்கடலே, வந்து என்னை ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா என வணங்கத்தக்க வகையில் சிறப்பாக இருந்தது சிவனின் தரிசனம். பல நூறு மைல்கள் கடந்து இருப்போரும் பார்த்து பரவசமடைய பகிர்கின்றோம் இந்த பதிவினை. சிந்தையெல்லாம் சிவமயமே, சிவனை வணங்குவோருக்கு இல்லை பயமே. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என் அற்புதம் இதுவே. ஆடிய பாதமே அம்பலவாணனே, நின் ஆழ்ந்த கருணையே ஏழை அறிவேனே. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஓம் நமச்சிவாய.